உங்க புது வீட்டின் அடையாளம் புது ஏர்போர்ட் பக்கத்துலன்னா எப்படி இருக்கும்? அட, நம்ம குபேரா ப்ராப்பர்ட்டிஸ் அறிமுகப்படுத்தும் புதிய வீட்டுமனை பிரிவு. அதுவும் நம்ம புது ஏர்போர்ட் பதினைந்து மினிட்ஸ் டிஸ்டன்ஸ்ல ஸ்ரீ மகா விஷ்ணு நகர் ஏர்போர்ட்டுக்கு மிக அருகில். சுற்றிலும் வீடுகள், பள்ளிகள், கல்லூரிகள், மருத்துவமனைகள்னு பல வசதிகளுடன் உங்க வீடு உங்களுக்கான கனவு வீடு. வீட்டுமனை பதினைந்து லட்சம் முதல். குபேரா ப்ராப்பர்ட்டிஸ் ஸ்ரீ மகாவிஷ்ணு நகரில் இருந்து Kanchipuram bus stand just two minutes, airport fifteen minutes, Kanchipuram railway station two minutes, Kamatchiamman கோவில் டூ மினிட்ஸ், குருஷேத்ரா ஸ்கூல் மிக அருகில், government hospital just two minutes, புதிய SIPCOT two minutes, Sankara university, Sankara arts and science, Meenakshi medical college போன்ற அனைத்திற்கும் பக்கத்தில் நமது குபேரா ப்ராப்பர்ட்டிஸ் ஸ்ரீ மகாவிஷ்ணு நகர். குறைந்த மனைகளே உள்ளன. உடனே முன்பதிவு செய்யுங்கள்.